ஒரு திறந்த வழியிலே ஒரு கலந்துரையாடலை ஏற்பாடு செய்து அதன் ஊடாக நாங்கள் எப்படி ஒரு தூய்மையான அரசியலை செய்ய முடியும் என்ற விதத்திலே மக்களுடைய மனங்களிலே இருக்கின்ற பிரச்சனைகளை ஒரு சம காலத்திலே சம நேரத்திலே கலந்துரையாடுகின்ற அந்த நிகழ்வு என்பது உண்மையிலே நான் வரவேற்று நிற்கின்றேன். இப்படி நிகழ்வுகள் நடைபெறுவது குறைவு. இந்த அடிப்படையிலே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். தூய்மையான அரசியல் உண்மையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கிலே சோரம் போதாத அரசியல் என்பது தொடர்ச்சியாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது மக்களோடு கலந்துரையாடி அவர்களுடைய பிரச்சனைகளை ஓரளவிற்கு கொண்டு செல்கின்ற நிலைகள் இருந்தாலும் கூட மக்களோடு பேசி மக்களை அணி திரட்டி மக்களோடு போராடுகின்ற அது எங்களுடைய மண் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது மாவட்டம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது இனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மக்களை அணி திரட்டி கொண்டு போகின்ற செயற்பாட்டிலே கட்சிகள் என்னை பொறுத்தமட்டிலே அதிலே தவறு இழைத்திருக்கிறது, பிழை விட்டிருக்கிறது. ஒரு கட்சி என்ன நினைக்குது, மக்களுடைய நாடி துடிப்பை பார்த்து இந்த அரசியலிலே போராட்டங்களை ஏற்பாடு செய்வதும் மேடைகளை பயன்படுத்துவதும் பத்திரிகை துறையை பயன்படுத்துவதும் அரசியல் கட்சிகளுடைய செயற்பாடுகள் அண்மை காலமாக அப்படித்தான் இருக்கிறது. என்னை பொறுத்தமட்டிலே எனது கோரிக்கை என்னவாக இருக்கும் என்றால், இனிவரும் காலங்களிலே இந்த தூய்மையான அரசியல் என்பது மேம்படுத்தப்பட வேண்டுமான அரசியல் கட்சிகள் சோரம் போகவில்லை, தூய்மையான அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்திலே மக்களுடைய எழுச்சியை கொண்டு வருவதற்கு மக்களோடு செயற்படுகின்ற அந்த நிலைமை குறைந்திருக்கின்ற ரீதியை பார்க்கின்ற போதுதான் இந்த போராட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு பெரிய அளவிலே செழிக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து. அதுக்கு நாங்களும் பொறுப்பானவர்கள். ஆகவே இந்த மக்கள் எழுச்சி மக்களுடைய மனநிலைகளை புரிந்து கொண்டு அவர்களை அரவணைத்து செல்லுகின்ற சூழலை உருவாக்குகின்ற ஒரு செயற்பாடு கட்டாயம் இருக்க வேண்டும். இதிலே கட்சிகள் எல்லாம் கிராம ரீதியான அல்லது பொது அமைப்புகளோடு ஒன்றிணைந்து அவர்களோடு மக்களை இணைத்து கொண்டு இந்த எங்களிடம் மலிந்து போய் இருக்கின்ற, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே துப்பாக்கி சத்தம் இல்லையே ஒழிய எங்களுடைய இனம் அன்றிலிருந்து இத்த வரைக்கும் பல துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதிலே மண் எங்களுடைய நிலத்திற்காக போராடியவர்கள் இன்றைக்கு அந்த நிலம் படிப்படியாக பல கோணங்களிலே களவாடப்படுகின்ற நிலையை கண்டு அதைவிட மோசமாக எங்களுடைய பூர்வீகத்தை ஒழிக்கின்ற நிலைமை இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் நான் சொல்வது என்னவென்றால், இனியும் நாங்கள் ஒவ்வொருவரும் கருத்து சொல்வதை விட ஒவ்வொரு சமூகம் சார்ந்து ஒவ்வொரு அமைப்பை சார்ந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து செயற்படுவதுதான் இன்றைய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. அப்பொழுதுதான் இந்த தென்னிலங்கை எங்களுடைய பூர்வீகத்தை சிதைக்கின்ற நிலையை மாற்ற முடியும். ஆகவே மன்னாரை பொறுத்தமட்டிலே பல பிரச்சனைகள் மன்னாரிலே இருக்கிறது. அது படிப்படியாக பல விஸ்வரூபங்கள், அதாவது வேறு வேறு கோணங்களிலே எங்களுடைய மன்னார் பறிபோகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, வடகிழக்கிலே எங்களுடைய பூர்வீகம் ஒழிக்கப்படுகின்ற நிலை தொடர்ந்து அரசாங்கத்தால் ஒவ்வொரு மணித்தியாலமும் எங்களை ஒழித்தளிக்கின்ற செயற்பாட்டை செய்துகின்ற சூழலிலே இந்த தூய்மையான அரசியல் என்பது தனிய அரசியல்வாதிகள் மேல் விரலை நீட்டுவது அர்த்தமற்றது. ஆகவே நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து நல்ல தூய்மையான அரசியல் செய்பவர்களை இனங்கண்டு இந்த ஒருமித்த சமுதாயமாக, அது தேர்தலாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், எங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், நாங்கள் ஒற்றுமையாக செயற்படுகின்ற ஒரு வரையறைக்குள் வர வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அப்பொழுதுதான் இன்னும் இந்த தூய்மைக்கு மேலாக எங்களுடைய லட்சியத்தை, எங்களுடைய மக்களுடைய விடுதலையை நாங்கள் மேம்படுத்த முடியும். ஆகவே இந்த அரசியல் என்பது வெறும் அரசியல்வாதிகளை சார்ந்ததாக சில பேருடைய எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றபடியால் அரசியல்வாதிகளை விரல் நீட்டுகின்ற தன்மை கூடுதலாக காணப்படுகிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாக வரும் என்று சொல்ல முடியாது. ஆகவே நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த தூய்மையான அரசியலை அதன் ஊடாக எங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனைகளை கையாளுவதுதான் சால சிறந்ததாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இந்த மன்னாரிலே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து இதன் ஊடாக நாங்கள் ஒரு ஒற்றுமையை, ஒரு கமிட்டியை, ஒரு செயற்பாட்டு குழுவை உருவாக்கி அதன் ஊடாக எல்லா விடயங்களையும் கையாளுகின்ற ஒரு நிலைமையை கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.